ஜீசஸ் வந்து டீச்சிங் அப்டேட் பண்றாரு. இது வரைக்கும் இப்படி கேட்டிருக்கீங்களா, அதெல்லாம் விடு, இப்ப நான் சொல்றது கேளுங்க. அப்பனா இயேசு சொல்றது இது வரைக்கும் சொன்னதுக்கு முரண்பாடா இருக்குது. இது வரைக்கும் சொன்னதே அவர் சொல்லல. இது வரைக்கும் இப்படி கேள்விப்பட்டீங்க, இப்ப வேணாம், இப்ப காலம் மாறிடுச்சு, நான் வேற மாதிரி பேசுறேங்கிற. பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீர்கள், கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இப்ப அதை விடு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான்றவர் யார் தெரியுமா? வார்த்தையானவர் சொல்லுகிறார். I am the word. ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை வேத வாக்கியம் அப்படி சொல்லி இருக்குது. வார்த்தை சொல்ற கேளுங்கிறார், நான் சொல்றதை நீ கேளுன்றார். அப்படின்னா ஒரு பயங்கரமான டிரான்சிஷன் டைம்ல வந்து ஜீசஸ் என்ன பண்றாருன்னா டீச்சிங்ஸ் எல்லாம் மாத்துறாரு. இன்னைக்கு நீங்க இந்த பிரசங்கத்தை நீங்க கேட்டீங்கன்னா இதுக்கு எதிராக இருந்த அரண்கள் உடைந்து விழுக வேண்டும். ஒருத்தர் வந்து உங்க வீட்டுல ஒரு அசுத்த ஆவியை பாக்குறேன் சிஸ்டர் அப்படின்னா, உங்க வீட்டுல ஒரு கட்டு இருக்கிறத நான் பாக்குறேன் சிஸ்டர், ஒரு சாபம் உங்க குடும்பத்தை துரத்திக்கிட்டு வரதை பாக்குறேன் சிஸ்டர்னு என்ன சொல்லி, கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தோட கனெக்ட் பண்ணிட்டாருன்னா எனக்கு என்னவே கிடையாது. ஒருத்தர் சாபம் இருக்குன்னா கிறிஸ்துவுக்குள்ள அது எனக்கு இல்ல பிரதர் சாரி அப்படின்னு சொல்லாமா வேணாமா? நான் சொல்றேன், ஒரு சத்தியத்தை கேட்டு வளரணும், அந்த உபதேசத்துல உறுதியா இருக்கணும். சி உங்களை கர்த்தர் ஒரு சபையில கொண்டு வந்து சேர்க்கிறாருன்னு வைங்களேன், ஒரு டீச்சிங்கை நீங்க கேட்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த டீச்சிங்கை கேட்டு ஸ்ட்ராங்கா உள்வாங்கி என்ன பண்ணிக்கணும்னா, ஓ ஒரு உபதேசத்தை கேட்கும் போது என்ன ஆகும்னா பழசெல்லாம் என்ன ஆகும்னா உடையணும். இப்ப நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா குடுக்கறதெல்லாம் வாங்கி உள்ள வச்சுக்கிறது. நீங்க இந்த மெசேஜ் கொடுங்க கொடுங்க, இல்லைன்னா வேணாம்னா சொல்றோம் சொல்லுங்க. இங்க கேட்டு போய் அடுத்த நாள் இன்னொருத்தர் வேற பிரச்சனை அதையும் கொடுங்க, ஆமேன் கரெக்ட் தான் சொல்லுங்க. எல்லாத்தையும் கேட்க கூடாது. நலமானதை பிடித்து கொண்டு அதற்கு எதிரானதை உதறி தள்ள வேண்டும். Early church, first generation church என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்யோன்யத்துக்கு அடுத்தது என்ன வருது, சாப்பிட்றதுக்கே வந்துருக்காங்க சர்ச்சுக்கு. சாப்பாடு கொண்டு வந்துருவாங்க, சாப்பிடுவாங்க. பவுல் ஒரு இடத்துல சத்தம் போட்டாரு, டேய் இது நீ வீட்லயே சாப்பிட்டுக்கலாம்ல, ஆளாளு கொண்டு வந்து ஒண்ணுமே சாப்பிடாத நாட்டை இப்படி பயங்கரமா சாப்பிட்ற, எல்லாருக்கும் குடுறான்ற. கம்யூனியன். இன்னைக்கு கம்யூனியன் நம்ம கூட்டமா இருக்கிறதுனால அப்ப மாத்திரம் இல்லைன்னா சாப்பாடே போட்டுடலாம். சி என்ன சாப்பிட்றீங்கன்றது முக்கியம் இல்லை, என்ன நினைவு கூர்ந்து சாப்பிடுகிறீர்கள் அதான். இவர்கள் தினம்தோறும் வீடுகள் தோறும் கூடி அப்பம் பிட்குதலிலும் அடுத்தது என்னவா ஜெபம் பண்ணுதலிலும் எப்படி இருந்தார்களாம்? தரித்திருக்கிறது வேற, உறுதியா தரித்திருக்கிறது வேற. பிரதர், நாங்க டாக்டரின்ஸ் விட மாட்டோம், ஃபெலோஷிப்பை விட மாட்டோம், கம்யூனியனை விட மாட்டோம், பிரேயரை விட மாட்டோம், அதுல உறுதியாய் தரித்திருப்போம். சர்ச், நான் சொல்றேன், இது நாள்லயும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீங்க இதுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும், இதற்கு முக்கியத்துவத்தை கொடுங்கள். Be strong. உபதேசத்துல ஸ்ட்ராங்கா இருங்க. சி உங்களை கர்த்தர் ஒரு சபையில கொண்டு வந்து சேர்க்கிறாருன்னு வைங்களேன், ஒரு டீச்சிங்கை நீங்க கேட்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த டீச்சிங்கை கேட்டு ஸ்ட்ராங்கா உள்வாங்கி என்ன பண்ணிக்கணும்னா, இப்போ ஒரு ஒரு உபதேசத்தை கேட்கும்போது என்ன ஆகும்னா, பழசெல்லாம் என்ன ஆகும்னா உடைக்க உடையணும். இப்ப நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா, கொடுக்குறதெல்லாம் வாங்கி உள்ள வச்சுக்கிறது. நீங்க இந்த மெசேஜ் கொடுங்க கொடுங்க, இல்லைன்னா ஆனா சொல்றோம் சொல்லுங்க. இங்க கேட்டு போய் அடுத்த நாள் இன்னொருத்தர் வேற பிரச்சனை, அதையும் கொடுங்க, ஆமேன் கரெக்ட் தான் சொல்லுங்க. எல்லாத்தையும் கேட்கக்கூடாது. கரெக்டானதை பிடிச்சிட்டு நலமானதை பிடித்து கொண்டு அதற்கு எதிரானதை உதறி தள்ள வேண்டும். இயேசு சொன்னாரு, என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு. ஜீசஸ் வந்து டீச்சிங் அப்டேட் பண்றாரு. இது வரைக்கும் இப்படி கேட்டிருக்கீங்களே, அதெல்லாம் விடு, இப்ப நான் சொல்றது கேளுங்க. அப்பனா இயேசு சொல்றது இது வரைக்கும் சொன்னதுக்கு முரண்பாடா இருக்குது. இது வரைக்கும் சொன்னதே அவர் சொல்லல. இது வரைக்கும் இப்படி கேள்விப்பட்டீங்க, இப்ப வேணாம், இப்ப காலம் மாறிடுச்சு, நான் வேற மாதிரி பேசுறேங்கிறார். பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீர்கள்? கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இப்ப அதை விடு, நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான்றவர் யார் தெரியுமா? ஐ ஆம் the word. வார்த்தையானவர் சொல்லுகிறார். I am the word. ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை வேத வாக்கியம் அப்படி சொல்லி இருக்குது. வார்த்தை சொல்ற கேளுங்கிறாரு, நான் சொல்றதை நீ கேளுன்றார். அப்படின்னா ஒரு பயங்கரமான டிரான்சிஷன் டைம்ல வந்து ஜீசஸ் என்ன பண்றாருன்னா டீச்சிங்ஸ் எல்லாம் மாத்துறாரு. இன்னைக்கு நீங்க ஒரு ஒரு பிரசங்கத்தை கேட்கறீங்கன்னு வைங்களேன், இந்த பிரசங்கத்தை நீங்க கேட்டீங்கன்னா இதுக்கு எதிராக இருந்த அரண்கள் உடைந்து விழுக வேண்டும். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும், எனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவர்கள் சர்ப்பங்களையும் தேள்களையும் சத்துருவின் சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு ஒன்றும் உங்களை. எத்தனை பேர் இதெல்லாம் நம்புறீங்க? ஆமேன் தானே? ஒருத்தர் வந்து உங்க வீட்டுல ஒரு அசுத்த ஆவியை பார்க்குறேன் சிஸ்டர் அப்படின்னா, உங்க வீட்டுல ஒரு கட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன் சிஸ்டர், ஒரு சாபம் உங்க குடும்பத்தை துரத்திக்கிட்டு வர்றதை பார்க்குறேன் சிஸ்டர்னு என்ன சொல்லுவீங்க? கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தோட கனெக்ட் பண்ணிட்டாருன்னா எனக்கு என்னவே கிடையாது. ஒருத்தர் சாபம் இருக்குன்னா கிறிஸ்துவுக்குள்ள அது எனக்கு இல்லை பிரதர், சாரி அப்படின்னு சொல்லாமா வேணாமா? நான் சொல்றேன், ஒரு சத்தியத்தை கேட்டு வளரணும், அந்த உபதேசத்துல உறுதியா இருக்கணும். பன்னெண்டு வருஷத்துல நம்மளுக்கு நிறைய அனுபவம் சரிங்களா? நிறைய பேரை பார்த்தாச்சு. தலை ஆட்டுறதுக்கெல்லாம் காசா கொடுக்கணும். பிரசங்கம் பண்ணும்போது தலை ஆட்டுறது என்ன, ஆமேன்னு சொல்றது என்ன, அந்நிய பாஷை பேசுறது என்ன, எல்லாம் பேசிட்டு அங்க ஒருத்தர் ஜோம் பண்ணா பிசாசுலாம் ஓடுதுங்க. அவரு ஜோம் பண்ணா எல்லாமே சரியாயிருது. நம்ம அவர்கிட்ட போலாம், இல்லைன்னா அவரை நம்ம வீட்டுக்கு. நீங்க ஒழுங்கா இருந்தா உங்களை பார்த்து பிசாசு ஓடணும்.
என்ன சொல்றீங்க? உபதேசத்துல ஸ்ட்ராங்கா இருங்க. உன்னை பிடிச்சிட்டீங்கன்னா அந்த சத்தியத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்னை எதுவும் சேதப்படுத்த முடியாது. Nothing can harm me by any means. எந்த விதத்திலும் எதுவும் என்னை சேதப்படுத்த முடியாது. எனக்கு விரோதமா ஒன்னு எழும்புனா அதுதான் வாய்க்காம போகுமே ஒழிய நான் கர்த்தருக்குள் திடமாய் நிற்பேன். I am strongly rooted in Christ. Amen.